வணக்கம் மக்களே. விநாயகர் துதி. அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணம் அதிகமாம் அருணை கோபுரத்துள் மேவும் கணபதியை கை தொழுதகால். ஓம் விக்னேஸ்வராய போற்றி. ஓம் நவகிரக நாயகர்களே போற்றி. கடக ராசி நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் கடக ராசிக்கு குருப்பெயர்ச்சினால் வாழ்க்கையில் என்னென்னலாம் மாற்றங்கள் நடக்க போகுது, என்னென்னலாம் பலன்கள் நடக்க போகுது அப்படின்றத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி ஜோதிடம் சார்ந்த தகவல்களை நீங்கள் தொடர்ந்து கேட்குறதுக்கு எங்களோட Kamadhenu Jodhidam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி புனர்பூசம் 4வது பாதம், பூசம் 1 2 3 4 பாதங்கள், ஆயில்யம் 1 2 3 4 பாதங்கள் அடங்கிய ராசி மண்டலம். குரு பகவான் உங்கள் ராசிக்கு 6 மற்றும் 9ஆம் அதிபதி. இப்போ உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துலேருந்து 12ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆயிருக்காரு. 2025 விசுவாசு வருடம் சித்திரை மாதம் 28ஆம் தேதி மே மாதம் 11ஆம் தேதி குரு பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல, அதாவது மிதுன ராசியில் பெயர்ச்சியாக போகிறாரு. இதனால என்னென்னலாம் பலன்கள் மாற்றங்கள் நடக்கும் அப்படின்றத பார்ப்போம். இதுவரையுமே அஷ்டமத்து சனியால் ரொம்பவுமே துயரத்தையும் சங்கடத்தையும் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையுமே ரொம்பவுமே அனுபவிச்சிருப்பீங்க. இந்த கஷ்டங்கள் பிரச்சனைகளில் எல்லாத்துலேயும் இருந்தும் விடுபடுற நேரம் வந்தாச்சு. ஆமாம், சனி பகவான் இப்போ உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆயிட்டாரு. கடக ராசிக்காரர்களுக்கு நல்ல நேரம் வந்துருச்சுனே சொல்லலாங்க. மேலும் குரு பகவானும் 12ஆம் இடத்துல பெயர்ச்சி ஆகிருக்கிறதுனால உங்களுக்கு என்னென்னலாம் சாதக பாதகங்கள் நடக்க போகுது அப்படின்றத விரிவாக பார்ப்போம். குரு பகவான் 12ஆம் இடத்துல இருந்து உங்கள் ராசிக்கு 4, 6 மற்றும் 8ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. 4ஆம் இடத்தை பார்க்குறது ரொம்பவுமே நல்ல விஷயங்க. உங்களோட சுகம் மேம்படுங்க. இதுவரையுமே அஷ்டமத்து சனியால் நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் உங்களுக்கு வந்திருக்கலாம். சில பேர்த்துக்கு உடல் நலக்குறைவு ஏற்பட்டிருக்கலாம். ஏதாவது வியாதிகள், ஏதாவது உடம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், நோய்கள் ஏதாவது வந்து கஷ்டப்பட்டிருந்திருப்பீங்க. இந்த மாதிரி நோய்களில் இருந்து விடுபடக்கூடிய நேரம் வந்துருச்சுங்க. 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களோட உடல் சுகம் மேம்படுங்க. உங்களோட உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க. நோய்கள் எல்லாமே படிப்படியாக சரியாகுங்க. மேலும் வண்டி வாகனம் வாங்குகின்ற வாய்ப்புகள் கூட இந்த காலகட்டம் வருங்க. குரு பெயர்ச்சி ஆனதுக்கப்புறமா வண்டி வாகனம் வாங்கணும், டூ வீலர் வாங்கணும், கார் வாங்கணும்னு ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க இது ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்குங்க. அதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேருங்க. அந்த மாதிரி நிலம், வீடு வாங்குகிற வாய்ப்புகள் கூட வருங்க.
நிலம் வாங்கணும், இல்லை நிலம் வாங்குறதுக்காக ரொம்ப நாளாக நாங்கள் முயற்சி பண்ணுறோம், அதுக்காக காசு சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கோம், இல்லை நிலம் வாங்குறதுல நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு நில சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே சரியாகுங்க. நிலம் உங்கள் கையில் சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி நிலம் வாங்கினாலுமே வீடு கட்டாமல் நிறைய பேர் இருப்பீங்கங்க. அந்த மாதிரி வீடு கட்டணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி ஒரு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. நீங்கள் நல்லபடியாக வீடு கட்டக்கூடிய ஒரு சூழல் வாய்ப்புகள் எல்லாமே இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா உங்களுக்கு ஏற்படுங்க. மேலும் உங்கள் அம்மாவால் நல்ல ஒரு வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் கிடைக்குங்க. அம்மாவோட முழு அன்பு மற்றும் ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வீடு மாறக்கூடிய சூழல் கூட ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. அது மாதிரி சொந்த வீடு வச்சுருக்கிறவங்க சொந்த வீட்டை வாடகைக்காகவோ இல்லை யாருக்காகவோ விற்றுட்டு வேறு ஒரு புது வீட்டை வாங்கக்கூடிய சூழல் கூட ஏற்படுங்க. மொத்தத்தில் உங்களுக்கு வந்து வீடு மாறக்கூடிய இடம், இருக்கிற இடத்த விட்டு மாறக்கூடிய சூழல்கள் உங்களுக்கு ஏற்படுங்க. குரு பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்த பார்க்குறதுனால நீண்ட நாளாக வேலைக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்குங்க. அது மாதிரி பிடிக்காமல் ஒரு சில பேர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கலாம். படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை இல்லாமல் கிடைச்ச வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கலாம். அவங்களுக்கு எல்லாத்துக்குமே படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுங்க. கண்டிப்பாக உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படுங்க. அது மாதிரி சம்பள உயர்வுமே உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுங்க. உத்தியோகத்தில் உத்தியோக ரீதியாக எந்தவித பிரச்சனைகள் இல்லை ஏதாவது இடையூறுகள் இல்லை மேலதிகாரிகிட்டேருந்து ஏதாவது சண்டைகள் பிரச்சனைகள் இது எல்லாமே சரியாகி உங்களுக்குமே ஒரு பதவி உயர்வு கிடைக்குங்க. கண்டிப்பாக பதவியில் ஒரு மாற்றம் இருக்கும். அது மாதிரி சம்பளத்துலேயுமே ஒரு உயர்வு உங்களுக்கு கிடைக்குங்க இந்த குரு பெயர்ச்சியினால். வெளியூர் வெளி மாநிலத்தில் போய் வேலை பார்க்கணுன்னு முயற்சி பண்ணுறவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சினால் உங்களுக்கு வெளியூர் வெளி மாநிலத்தில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு சூழல்கள் ஏற்படுங்க. அதனால் முயற்சிகளை விட்டுறாமல் நீங்கள் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெளியூர் வெளி மாநிலத்தில் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். முக்கியமாக இந்த குரு பெயர்ச்சினால் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுங்க. திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னா திடீர்னு எதிர்பாராத நேரத்தில் உங்களுக்கு ஒரு பணம் வந்து சேருங்க. அந்த பணத்தினால உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் அடைவீங்கங்க. இந்த மாதிரி திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது இந்த குரு பெயர்ச்சினால். பொருள் வரலாம், இல்லை பணம் வரலாம், எது வேணாலும் வரலாங்க. அது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு முன்னேற்றத்தையே தருங்க. அது மாதிரி நீண்ட நாளாக ஒரு ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா, அந்த ஒரு விஷயம் நம்மளுக்கு கிடைக்கணும், நம்மளுக்கு நடக்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்துக்காக நீண்ட நாளாக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா, அந்த விஷயங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுங்க இந்த குரு பெயர்ச்சினால். ஆனால் அது வந்து நீங்கள் நீண்ட நாளாக வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கணும். நீண்ட நாளாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா தான் இந்த குரு பெயர்ச்சினால் உங்களுக்கு அந்த முயற்சிக்கிற காரியங்கள் எல்லாமே கை கொடுங்க. வெளியூர் இல்லை வெளி மாநிலத்திலையோ வேலை பார்க்கும் கடகராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு நல்ல பலன்களை கொடுக்குங்க. உங்கள் வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. அது மாதிரி உங்கள் பொருளாதாரத்துலேயுமே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். சம்பள உயர்வு கண்டிப்பாக ஏற்படுங்க. வெளிநாடு வெளி மாநிலத்திலேருந்து வேலை பார்க்குறவங்களுக்கு சம்பள உயர்வு, தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் கூட கிடைக்குங்க. நல்ல ஒரு லாபமும் கிடைக்கும். வெளியூர் வெளி மாநிலத்திலேருந்து தொழில் பண்ணுறவங்க, வேலை பார்க்குறவங்க, இல்லை அங்கே போய் செட்டில் ஆனவங்க கடகராசிக்காரர்களுக்கு இந்த குருப்பெயர்ச்சி ஒரு நல்ல ஒரு பலன்களையே கொடுக்குங்க. அது மாதிரி உள்ளூரில் இருந்து வேலை பார்க்குறவங்களுக்குமே வெளியூர் வெளி மாநிலத்தில் வேலை பார்க்கும் வாய்ப்புகளும் கிடைக்குங்க. அதனால் ஒரு இடம் மாற்றம் கண்டிப்பாக ஏற்படுங்க. குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு செல்லக்கூடிய சூழல்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரி, இந்த குரு பெயர்ச்சினால் இவ்வளோ நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுதுங்க. மொத்தத்தில் உத்தியோகத்தில் கண்டிப்பாக ஒரு மாற்றம் ஏற்படுங்க. ஏன்னா குரு பகவான் தனது நேரடி பார்வையாக உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. 6ஆம் அதிபதி 6ஆம் இடத்தையே பார்க்குறதுனால கண்டிப்பாக உத்தியோகத்தில் ஒரு மாற்றம் இருக்குங்க. அது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்துக்கான ஒரு படியாகவே இருக்குங்க. சரி, இந்த குரு பெயர்ச்சி இப்படி ஒரு நல்ல மாற்றங்களை உருவாக்குது. சரி, எந்தெந்த விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணுன்றதையுமே நம்ம பார்க்கணும். ஏன்னா அதுவும் முக்கியம்தான். உங்களோட அப்பா விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல சனி பகவான் இருக்காருங்க. இது ஒரு நல்ல விஷயம் இல்லை. ஆனால் அஷ்டமத்து சனியில் இருந்து விலகுனதே ஒரு பெரிய ரிலீஃப் தான் உங்களுக்கு. அதனால இது பெரிய விஷயமா இருக்காது. இருந்தாலும் நீங்கள் தந்தை விஷயத்தில் கவனமாக இருக்கணும். 9ஆம் இடத்துல சனி பகவான், 9ஆம் அதிபதி உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல மறைகிறது. இது எல்லாமே வந்து எதை குறிக்குதுன்னா, உங்கள் அப்பாவுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது, இல்லை உங்கள் அப்பானால் உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, இல்லை உங்கள் அப்பாவை பிரிஞ்சு செல்லக்கூடிய சூழல் ஏற்படும். இந்த மாதிரி அப்பா சம்மந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால அப்பாவை நல்லா பார்த்துக்கோங்க. அவங்களோட உடல் நலத்தை நல்லா பார்த்துக்கோங்க. அவங்களுக்கும் ஏதாவது சில சில உடல் நல குறைவு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அப்பாவை நல்லா டேக் கேர் பண்ணிக்கோங்க. மேலும் கடன் விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா தேவையில்லாமல் கடன் ஆகக்கூடிய சூழல் ஏற்படுங்க. அந்த கடன் தேவையே இருக்காது. ஆனால் நீங்கள் அதுக்காக அந்த விஷயத்துக்காக கடன் வாங்குவீங்க. அந்த மாதிரி தேவையில்லாத கடன் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இல்லை கடனால் நீங்கள் ஏதாவது பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழல்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால் கடன் விஷயத்துலையுமே கடன் வாங்குகிற விஷயத்துலையுமே நீங்கள் கவனமாக இருக்கணும். சரிங்க, இந்த வீடியோ பதிவில் நான் சொன்ன கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. மேலும் 12 ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை நம்ம அடுத்தடுத்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோம். அதையெல்லாம் மிஸ் பண்ணக்கூடாதுன்னா இப்போவே நம்மளோட Kamadhenu Jodhidam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி.